ஹலோ நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் என்ன ஆகும்னா கேரளா லாட்டரி கெஸிங் தான் பார்க்க போகிறோம். 30-10-2025க்கான கேரளா லாட்டரி கெஸிங்கில் karunya Plus-595 குழுக்களில் 100% விதி எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அதே போல் இன்றைக்கான தரமான கெஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்றைக்கான நம்பர் பார்க்கலாம். நேற்றைக்கான 29-10-2025க்கான தனலட்சுமி 24 குழுக்களில் கேரளா லாட்டரி கெஸிங்கில் ஆல் போர்டு, அதாவது நம்மளோட நேற்றைக்கான ரிசல்ட்டு 613 ரிசல்ட்டு. நம்ம ஆல் போர்டு சிங்கிள் நம்பர் தான் எடுப்போம், எல்லாமே நிறைய நம்பர்லாம் கொடுக்க மாட்டோம். 100% இம்பார்ட்டன்ட் நம்பர் சொல்லியிருந்தோம். சொன்னபடி நமக்கு வந்து 6 பாஸ் ஆகிருக்கு. வின்னிங்கும் நம்ம வந்து எடுத்தாச்சு. தரமான ஒரு வெற்றி எடுத்திருக்கோம். இது போல் தொடர்ச்சியாக வந்து எங்கள் தேதிகளையும் நம்ம வின்னிங் எடுத்து கொடுப்போம். நம்ம சேனலை புதுசாக பார்த்துருவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க மறக்காமல். அப்போ தான் நான் போடுற வீடியோ வாரத்துக்கு ஒரு 5 டேஸ் வந்து நம்ம வின்னிங் ஆல் போர்டு எடுத்து கொடுத்துருவோம். நம்ம சேனலில் பார்த்தாலே தெரியும். நம்ம அதே போல் பாக்ஸ் நம்பரும் தரமான வின்னிங் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலில் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. அப்போ தான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோ போகலாம். இன்றைக்கி பார்த்தோம்னா நான் தெளிவான ஒரு நம்பரை வந்து எடுத்திருக்கேன். பார்க்குறவங்க ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை, அப்போ தான் ஃபுல்லாக தெரியும். ஸ்கிப் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணால் தெரியாது. இப்போ பார்த்தோம்னா ஏ போர்டு ஃபஸ்ட்டு வந்து ஆல் போர்டு வந்து பார்த்துருவோம். ஆல் போர்டு என்னோடய கெஸ்ஸிங்கில் தரமான ஒரு நம்பரை வந்து நான் எடுத்திருக்கேன். என்னைய ஆல் போர்டு ஒரு வெற்றி 100% வரக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா நமக்கு இன்றைக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு கணிப்பு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். பார்த்தோம்னா நமக்கு இம்பார்ட்டன்ட் நம்பரும் சொல்லலாம். அதே போல் நமக்கு வந்து 4 நமக்கு இம்பார்ட்டன்ட் நம்பர். இன்றைய ஆட்டத்தில் 4 மட்டும் இல்லாமல் இன்னொரு நம்பர் வரும், அதை சொல்கிறேன். 100% நமக்கு வின்னிங் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு அதிகபட்ச சான்சஸ் வந்து இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். 4 வந்து நிச்சயம் வந்து வரும். அது எந்த போர்டில் வருது அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய நம்பராக இருந்துச்சுன்னா 4 நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம், கட்டாயப்படுத்த கிடையாது, விருப்பம் இருந்தால் மட்டும்தான். அதே போல் சிங்கிள் டிஜிட்டில் ஆல் போர்டு நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அந்த ஆல் போர்டு 4 எந்த போர்டில் வருது அப்படிங்கிறது சொல்கிறேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பராக இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ஏ போர்டில் நமக்கு வந்து 3 ஒரு நிச்சயம் வரக்கூடிய இறங்கக்கூடிய ஒரு நம்பராக இருக்கும். நிச்சயம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், நல்லா வாட்ச் பண்ணுங்கள். நான் போகிற நம்பரு உங்கள் கெஸ்ஸிங்கில் கட்டாயம் வரும். ஏன்னா இன்றைய ஆட்டத்தில் இந்த நம்பர் இல்லாமல் ஆட்டம் கிடையாது. ஏ போர்டில் 3 நிச்சயம் வந்து இறங்கக்கூடிய வாய்ப்பு 100% இருக்குது. அந்த 3 வராத பட்சத்தில் சப்போர்ட்டாக வரக்கூடிய நம்பர் 9. இதுதான் ஏ போர்டில் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பராக இருக்கும். பி போர்டை பொறுத்தவரையிலும் 7 ஒரு பெஸ்ட்டு நம்பராக இருக்க போகுது. பி போர்டை பொறுத்தவரையிலும் ஒரு 7 நமக்கு இறங்கக்கூடிய ஒரு நம்பராக இருக்க போகுது.
பி போர்டில் இம்பார்ட்டன்ட் நம்பரு உங்கள் கணிப்பில் வந்து நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். சார்ட்டை வச்சு எடுக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பரு இன்றைய ஆட்டத்தில் நிச்சயம் வந்து வரும். 7 நிச்சயம் வந்து வரக்கூடிய நம்பரு. அதே போல் பி போர்டில் 5, 7 வராத பட்சத்தில் பி போர்டில் சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய நம்பர் தான் 5. அந்த 5 வரக்கூடிய நம்பராக இருந்தால் தாராளமாக வச்சுக்கலாம். நான் சொன்ன ஆல் போர்டு 4 நமக்கு சி போர்டில் இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு 100% இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். உங்கள் கணிப்பில் உங்கள் கெஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். சி போர்டில் 4 வந்து நிச்சயம் வந்து வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டு நம்பராக தான் இருக்கும். அந்த 4 வராத பட்சத்தில் சப்போர்ட்டாக வரக்கூடிய நம்பரு 2. இதுதான் என்னோடய பெஸ்ட்டு நம்பராக இருக்கும். A board, B board, C board 3 போர்டுலையும் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பரு. 4 வராத பட்சத்தில் 2 வந்து சப்போர்ட் நம்பரு. இது எல்லாமே சப்போர்ட் நம்பர், நம்ம ஸ்ட்ராங்கான நம்பர் ஃபஸ்ட்டு கொடுத்தது. பார்த்தோம்னா ஏ போர்டில் 3 9, பி போர்டில் 7 5, சி போர்டில் 4 2. அந்த 4 ஆல் போர்டுக்கு அடுத்த 3 வந்து நமக்கு இம்பார்ட்டன்ட் நம்பராக இருக்கும். 5 7 ஒவ்வொரு நம்பருமே இம்பார்ட்டன்ட் நம்பர் தான். அந்த 3 இம்பார்ட்டன்ட் நம்பர் 9 4க்கு அடுத்து இப்போ வந்து பாக்ஸ் நம்பர் தான் பார்க்க போகிறேன். பாக்ஸ் நம்பர் ஒரு பெஸ்ட்டு கணிப்பை நான் எடுத்து கொடுப்பேன். நல்லா தெரியும் எல்லாருக்குமே. இன்றைக்கி நிச்சயம் வந்து வெற்றி இருக்கும். நமக்கு டபுள்ஸ் இன்றைக்கி வந்து நான் 2 நம்பர் எடுப்பேன். நிச்சயம் டபுள்ஸு இறங்கிறதுக்கான வாய்ப்பு நமக்கு இருக்குது. பார்த்தோம்னா நமக்கு வந்து ஏ போர்டில் 944 நான் எடுத்தவரையுமே கொடுத்துட்றேன். 944 டபுள்ஸ் பிசி வந்து இறங்க வாய்ப்பு வந்து அதிக சான்சஸ் வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன் 944. அதே போல் நமக்கு 994 ஆப்போசிட்டில் நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நம்பர் நமக்கு வர வாய்ப்பு அதிகபட்ச சான்சஸ் வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன் 944, 994, 354. இந்த நம்பர்லாம் உங்கள் கெஸிங்கில் வந்தால் நிச்சயம் எடுத்துக்கோங்க. கட்டாயம் வந்து வெற்றி இன்றைக்கி இருக்குது ஆட்டத்தில். பார்த்தோம்னா 354 நமக்கு ஏ போர்ட்லேயே நம்ம வந்து 332 இறங்க வாய்ப்பும் இருக்குது. 332 பார்த்தோம்னா 754. கடைசியாக வரக்கூடிய பெஸ்ட்டு நம்பர் சொல்லப்போனால் 274. இதுதான் என்னோடய ஆட்டத்தில் நிச்சயம் வந்து வரக்கூடிய பெஸ்ட்டான நம்பராக இருக்க போகுது. 944, 994, 384, 332, 754, 274. 3 டிஜிட் பாக்ஸில் உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் கட்டாயம் எடுத்துக்கலாம். நான் சொல்கிறேன், கேரண்டி 100% இந்த நம்பரில் அன்றைக்கி பாக்ஸில் வின்னிங் வரும், எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் வெற்றி பார்க்கலாம்.